ஹலோ, நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா செம்பருத்தி பூ juice. சிக்கோஷா ஃப்ரூட் ஜூஸில் போட்ட ஃப்ரூட் இதுதான். அங்கே பாருங்கள், அங்கே கூட ஒரு பழம் இருக்குது. குட்டி குட்டி காயாக இருக்குது. கொஞ்ச நாள்ல இது பெருசாயிரும் அந்த பழம் மாதிரி இருக்கு. இது இதுதான் டீ. நான் ஆற வச்சு தான் குடிப்பேன். இதை பண்ணுறது ஈஸி தான். ரெண்டு விதமாகவும் குடிக்கலாம். நீங்கள் காய வச்சு குடிக்கலாம், அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எடுத்து குடிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக எடுத்து குடிக்கிறதோட காய வச்சு குடிச்சிங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக எடுத்து குடிக்கிறதோட கலர் கம்மியாக தான் இருக்கும். நான் இன்னைக்கு இதை ஃப்ரெஷ்ஷாக தான் போட்டு காமிக்க போகிறேன். இதை நீங்கள் சிரப் மாதிரி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிக்கலாம். இது நல்லா பார்க்க ரெட்டாக இருக்கிறனால இது நேச்சுரல் ஃபுட் கலராகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம போய் ஒரு juice போட்டு குடிப்போம். பாருங்க, இன்னைக்கு இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக பூத்துருக்கு. இதெல்லாம் வந்து நேற்று பூத்தது தான். ஆனால் இதை போட்டதாலும் நல்ல கலர் தான் கிடைக்கும். இப்போ நம்ம பொரிச்சிடலாம். பக்கத்தில் இன்னும் ரெண்டு மூணு செடி இருக்குது, அதையும் நம்ம பொரிச்சிடலாம். இன்னொரு கசன் பிரதருக்கு ரொம்ப ரொம்ப இது பிடிக்கும். இப்போ நான் அந்த சிக்வோஷா ஃப்ரூட் ஜூஸில் போட்ட ஃப்ரூட் இதுதான். அங்கே பாருங்கள், அங்கே கூட ஒரு பழம் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கா காயாக தான் இருக்குது. அதெல்லாம் காய் குட்டி காயாக இருக்குது. கொஞ்ச நாள்ல இது பெருசாயிரும் அந்த பழம் மாதிரி. இப்போ நம்ம பொரிச்சாச்சு. இதில் நம்ம ஒரு juice போடுவோம். இப்போ ஒரு ஒரு பெட்டலாக பிரித்து போடுவோம். நீங்கள் அந்த பெட்டல்ஸ் மட்டும் போட்டுக்கலாம், இது போட வேணாம். தண்ணியை நல்லா சூடாக சூடு பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சுகர் போட்டுக்கலாம்.
கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். கொதிச்சிருச்சு. இப்போ நான் உங்களுக்கு இந்த க கலரை காமிக்கிறேன். இது நல்லா ஒரு டார்க் பர்பிள் கலரில் வரும். பார்த்தீங்களா, இதோட கலரை டார்க் பர்பிளாக இருந்துச்சுல, அதனால நான் ஷிக்குவாசா புழிஞ்சு அது நல்லா ரெட் ஆயிடும். நீங்கள் லெமன் கூட புழிஞ்சுக்கலாம். பாருங்க எவ்வளோ ரெட் கலரில் இருக்கு, நல்லா அட்ராக்டிங்காக இருக்கு. இது இதுதான் டீ. நான் ஆற வச்சு தான் குடிப்பேன் ஜூஸாக. இதை நான் ஆறுனதுக்கப்புறம் குடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவில் உங்களை திரும்ப மீட் பண்ணுறேன். பாய்.